முதல் முதல்ல செக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு செக்ஸ்னால் என்னான்னு தெரியாத பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
பெரும்பாலான பொண்ணுங்க வந்துட்டு காலேஜ் படிக்கும் போதே வந்துட்டு அபார்ஷன் பண்ணுறது, ப்ரெக்னென்ட் ஆகுது. ஸோ அவங்களோட வர்ஜினிட்டியில் எந்த ப்ராப்ளமுமே வராதா ஃப்யூச்சரில்?
ஆனால் நீங்கள் பயத்தோடு போய் உங்கள் கணவன் பக்கத்தில் உக்காந்திங்கன்னா நீங்கள் செக்ஸ் பண்ணீங்களா இல்லையானே உங்களுக்கே தெரியாது. ஏன்னா
ஈஸியாக டேட்டிங்கு, வெளியில் போகிறது, ஃபிசிக்கலாக வந்துட்டு எல்லாத்துமே வச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளமுமே வராதா?
கண்டிப்பாக வரும். பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா மூத்த பெண்களுடன் தொடர்பு கொள்ளவே கூடாது. நம்ம கலாச்சாரம்னா.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாலியல் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க பாரம்பரிய மருத்துவர் பழனி சார் வந்திருக்காங்க. வாங்க போய் மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
மீனு நம்மளை வந்து கேள்வி கேட்க வந்திருக்காங்க. நம்ம வந்து இப்போ செக்ஸ் சம்மந்தப்பட்ட என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை அவங்க கேட்பாங்க. நான் அதுக்கு தகுந்த பதில் சொல்கிறேன். இப்போ மேடம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்றதை நம்ம பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் நைட்டுனாலே நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், நிறைய வந்துட்டு ட்ரீம், கனவு, அதெல்லாம் வந்துட்டு எல்லாமே இருக்கும் இல்லைங்களா?
கனவுகள் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக இருக்கும், அது இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் வந்துட்டு பெரும்பாலான கிராமத்து அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பயம்தான் இருக்குமே. ஐயோ பொண்டாட்டி வரா, பயந்துருவாங்க, தொடுறதுக்கே பயப்படுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அது எதனால, அது வந்துட்டு எப்படி அவங்க அதை தவிர்க்கணும்?
அதாவது வில்லேஜ் பீப்புளும் சரி, டவுன் பீப்புளும் ஜென்ரலாக ஒரு ஆணும் பெண்ணும் முதல் முதலிரவுன்னு போனது அனுபவம் இல்லாத, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச கருத்து நான் டிவி நிகழ்ச்சி மூலம் சொல்லிக்கிறேன். நிறைய பெண்கள், அதாவது முதல் முதல்ல செக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு செக்ஸ்னால் என்னான்னு தெரியாத பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது நிறைய பெண்களுக்கு இது ஒரு டிப்ஸாக நான் எடுத்து சொல்கிறேன். முதல்ல உங்கள் கணவனை பார்க்கும்போது முதல்ல லவ் பண்ண கற்றுக்குங்க. லவ்னா என்னன்னா அன்பு. ரொம்ப பாசமாக, ரொம்ப வந்து அவங்க மேலே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வலியோ ஒரு ஃபீலிங்கோ ஒரு டென்ஷனோ படபடப்போ இருக்காது. ஆனால் நீங்கள் பயத்தோடு போய் உங்கள் கணவன் பக்கத்தில் உக்காந்திங்கன்னா கண்டிப்பாக வந்து முதல் இரவில் நீங்கள் செக்ஸ் பண்ணீங்களா இல்லையானே உங்களுக்கே தெரியாது. ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கூச்ச சுபாவம் உள்ள ஆண்களும் இருக்காங்க, கூச்சமாக இருக்கிற பெண்களும் இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நாலேஜ் பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பாடத்திலே செக்ஸ் கல்வி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டியூப்பு, யூடியூப்பு அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு செக்ஸ்னா தெரியுது. ஆனால் நிறைய பெண்களுக்கு தெரியாத பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல கணவர் கூட அன்பாக உட்காந்து பேசிட்டு அவருக்கு அவருடைய எடுத்து சொல்லுவார் உங்ககிட்ட, இப்படி தாம்மா இருக்கணும், இப்படி தாம்மா செக்ஸ் பண்ணணும்லாம் சொல்லுவார். இதெல்லாம் நினச்சிங்கன்னா பயம் வராது. ஆனால் எதுவுமே தெரியாமல் போய் செக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தில் நீங்கள் திருப்தி ஆனீங்களா இல்லையானு தெரியாது, அவர் உங்கள் கூட படுத்தாரா இல்லையான்னு கூட தெரியாது, விந்து உள்ளே போச்சா இல்லையான்னு கூட தெரியாது. அப்படிலாம் நாட்டில் நிறைய பெண்கள் வந்து சொல்லுவாங்க, ஃபஸ்ட் நைட் பண்ணேன், எங்களுக்கு வந்து அது எப்படி பண்ணுறதுனே தெரியல, அது அப்படிலாம் எனக்கு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆலோசனையும் கவுன்சிலிங் கொடுக்குறோம். ஆனால் ஆணும் பெண்ணும் ஃபஸ்ட் நைட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேரும், ஏன்னா ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறீங்க, முத முதல்ல மீட் பண்ணும்போது ஒரு கவுன்சிலிங் மாதிரி உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு பண்ணிங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது பயத்தோடு பண்ணீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு பண்ணாரா, நீங்கள் அவருக்கு பண்ணீங்க, எதுவுமே தெரியாது. காலைல எழுந்து பார்த்தா பண்ணீங்களா இல்லையான்னு கூட தெரியாது. அது மாதிரிலாம் இருக்காங்க. அது மாதிரி கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
டாக்டர், என்னோட அடுத்த கொஸ்டின் என்ன, இப்போ காலேஜ் பசங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக டேட்டிங்கு, வெளியில போகிறது, ஃபிசிக்கலாக வந்துட்டு எல்லாத்துக்குமே வச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஃபியூச்சரில் எந்த ப்ராப்ளமுமே வராதா?
கண்டிப்பாக வரும். பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா காலேஜ் வந்து படிக்கிற வயசுலேயே பெண்கள் வராங்க, அபார்ஷனுக்கு அப்படி வராங்க. நான் பெரும்பாலும் எல்லாரும் கிடையாது, ஒரு லட்சத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் அது மாதிரி இருக்காங்க. அது தப்பு. காலேஜெலாம் போங்க. நம்ம தாய் தகப்பன் எதுக்கு அனுப்புகிறாங்க? படிக்கிறதுக்கு. உங்களை வந்து படிக்க சொல்லி உங்கள் வருங்காலத்தில் நீங்கள் நல்லா பெரிய பதவி வரணும், நல்லா பேரும் புகழும் அடையணும் தான் அனுப்புகிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் லவ்வர் சொன்னால் லவ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அவன் பேச்சு கேட்டு அவங்க கூட வந்து அவன் உங்களுக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் மாத்திரையோ மருந்தையோ போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவான். அதால் தயவு செய்து நீங்கள் லவ் பண்ணுறன்ற முறையில் தயவுசெய்து எனக்கு தெரிஞ்ச கருத்து, நான் ஜென்ரலாக வந்து நான் எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுறவன் தான், ஒரு தகப்பனாக சொல்கிறேன். காலேஜுக்கு எதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு. அது மட்டுமே பண்ணுங்கள். தயவுசெய்து பாய் ஃப்ரெண்டு கூடிக்கணும், பாய் ஃப்ரெண்டு கூடுங்க, அதாவது பேசுங்க, பழகுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் தவறாக செக்ஸ் பண்ணி அந்த தவறான முறையில் உங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு உள்ளாகி உங்கள் லைஃப் ஸ்டைலு வீணாயிடும். தயவுசெய்து அது மட்டும் வேணவே வேணாம். படிக்க போங்க, நல்லா படிங்க, நல்லா வாழ்க்கையில் முன்னேறணும். அதுக்கப்புறம் அப்பா அம்மா நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. நீங்கள் நான் உங்கள் கூட நண்பர்கள் வந்து கூட பேச்சு கேட்டுக்கின்னு நீங்கள் ஒரு தவறான ஒரு செயல் இது மாதிரி செயல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வீணாயிடும். ஏன்னா பேஷண்ட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே நாங்கள் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூட, அவரே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் வந்து ஒரு கரு கலைச்சிட்டோம், இப்போ எங்களுக்கு குழந்தை நிற்கலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே செக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுது. இப்போ கல்யாணம் செக்ஸ் பண்ணவரே என்ன பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது சந்தோஷமான விஷயம். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணாம்னு சொல்லி விட்டுடலாம், இல்லாட்டி அவங்க வேறு ஏதாவது வெளியில் வேலைக்கு போயிடலாம், இல்லை வேறு ஏதாவது காலேஜ் போயிடலாம் அப்படின்னும் போது உங்கள் லைஃப் மாறிடும். அதாவது அந்த தவறு மட்டும் தயவுசெய்து செய்யவே செய்யாதீங்க. படிக்க போனோமா, படித்தோமா, சந்தோஷமாக லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு திருமணம் செஞ்சோமா, அது மூலிமா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த எண்ணமே வரமாட்டேங்குது. படிக்கணும், நம்ம அப்பா அம்மா சொல்கிற பேச்சு தான் கேட்கணும், அவங்க தான் நம்மளுக்கு கடவுள், அவர் சொல்கிற பேச்சு கேட்டு தான் நம்ம நடக்கணுன்றவங்களாம் யாரும் இல்லை. அதால் தான் உங்களுக்கு அந்த கெட்ட வழியில் அந்த எண்ணங்கள் போகுது. தயவுசெய்து அப்படி பண்ணிட்டீங்கன்னா வருங்காலத்தில் உங்களுக்கு ஃப்யூச்சரில் திருமணம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தயவுசெய்து அந்த பிரச்சனை வந்து இருந்துச்சுன்னா தயவுசெய்து விட்டுருங்க, இன்னிலேருந்தே விட்டுருங்க. அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லவ்வராக இருந்தாலும் சரி, இல்லை லவ்வர் ஆகிறவங்க நார்மலாக எவ்வளோ பேர் அந்த டச்சிங்கே இல்லாமல் இருப்பாங்க, பேசுவாங்களோ தவிர அப்படி தான் இருக்கணும். பேசுகிறது பழகிறதா இருக்கணும் தவிர படுக்கறை வரைக்கும் போகக்கூடாது. படுக்கறை வரைக்கும் போயிட்டோம் அப்படின்னா உங்களை வந்து ஏமாத்துறான்னு அர்த்தம். அப்படி ஏமாத்துறவங்க கூட நீங்கள் பழகவே பழகக்கூடாது. அப்படி பழகிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து விடுபட்டு வெளியே வந்துருங்க.
ஓகே, நன்றி டாக்டர். என்னோட அடுத்த கொஷின் என்னன்னா, இப்போ வந்துட்டு பெரும்பாலான பொண்ணுங்க வந்துட்டு காலேஜ் படிக்கும் போதே வந்துட்டு அபார்ஷன் பண்ணுறது, ப்ரெக்னென்ட் ஆகுது. ஸோ அவங்களோட வெர்ஜினிட்டியில் எந்த ப்ராப்ளமுமே வராதா ஃப்யூச்சரில்?
வச்சு கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். நீங்கள் அந்த அபார்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த அபார்ஷன் பண்ணுறது வந்து முத முதல்ல தவறு. அபார்ஷன்றது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கருக்கலைப்பு என்பது, கரு சிதைவு என்பது, ஒரு குழந்தை உருவாகுது 2 மாதம் 3 மாதம் உருவாகுதுன்னா அது பிச்சு பிச்சு தான் பீடிங் வழியாக வெளியே வரும், முழுசாலாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சிதையும் போது அவங்க கர்ப்பப்பை இருக்கும் பாருங்கள், அந்த கர்ப்பப்பையெல்லாம் டேமேஜ் ஆகிடும். கர்ப்பப்பை டேமேஜ் ஆச்சுன்னா மறுபடியும் இன்னொரு குழந்தை உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கிடைக்காது. ஒரு முறை அபார்ஷன் தவறாக தெரியாமல் செஞ்ச தப்புக்கு தண்டனை அது. ஆனால் அந்த தெரியாத செய்கிற தப்பை ஏன் நம்ம செய்வானே, ஏன் அந்த தண்டனை நம்ம அனுபவிப்பானே? அதால் தயவுசெய்து கரு கலைப்பும் வேண்டாம், நீங்கள் அந்த கரு உருவாகக்கூடிய தப்பான விஷயங்கள் கல்யாணத்துக்கு முன்னே பண்ணவும் வேண்டாம். திருமணமானவுடனே உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வேணும்னு ஆசைப்படுவீங்க, அப்போ குழந்தை பெற்றுக்குங்க. ஆனால் வந்து தெரியாமல் நான் பண்ணிட்டோம், நானும் என் பாய் ஃப்ரெண்டும் பண்ணிட்டோம், இப்போ எனக்கு உருவாயிருக்கு, அதை நான் கலைக்கணும்னா அது நீங்கள் வந்து ஒரு கொலை செய்கிறதுக்கு சமம் கருக்கலைப்பு என்பது. அதால் தயவுசெய்து அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வரவும் கூடாது. அது மாதிரி ஒரு அது மாதிரி ஒரு கரு உருவாகிற தன்மையை நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுங்கள், நல்லது.
நன்றி டாக்டர். என்னோட இன்னொரு கொஷின் என்னன்னா, இப்போ வந்து திருநங்கை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் அதெல்லாம் எல்லாமே இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஒரு ஆண் பெண் அவங்களுக்கே அது நம்மளுக்கே எப்படி இருக்கும் போது அவங்களுக்கும் அப்படி இருக்கும் இல்லையா, அவங்க அதை எப்படி பண்ணிப்பாங்க? எனக்கு
திருநங்கைகள்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே நிறைய ப்ராப்ளம் சொல்லியிருக்கேன். ஹார்மோன்ஸ் குறைபாடுனால் ஆண்களுக்கு மாற்றங்கள் உருவாகுது. ஆண்களுக்கு மாற்றங்கள் உருவாகும் போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணாக அவங்க உருவெடுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பெண்ணுக்கு எப்படி ஒரு உணர்ச்சி வருமோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் உண்டு. ஆனால் திருநங்கைகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோன் சுரக்கும் போது, உருவாகும் போது அந்த குணநிலை, மனநிலை, உடல் மாற்றம், அழகு மாற்றம், இது எல்லாமே அவங்களா உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கும் போது நிறைய பெண்களுக்கு கண்டிப்பாக ஆண்களுக்கு எப்படி உணர்ச்சி இருக்கோ அது மாதிரி அவங்களுக்கு உணர்ச்சி உண்டு. ஆனால் ஆண்களுக்கு உண்டான அதிகப்படியான உணர்ச்சி திருநங்கைகள் ஆகும்போது அவங்களுக்கு வரவே வராது. அதாவது ஒரு ஆணை ஒரு பெண்ணை பார்த்து தான் லவ் பண்ணணும், ஒரு பெண்ணை பார்த்தா கல்யாணம் பண்ணுற எண்ணங்கள் வராது. அந்த குரோம்சோம்கள் அவங்களோட அந்த ஜீன் அவங்களுக்கு வந்து ஹார்மோன்லாம் சுரந்து மாற்றங்கள் உருவாயிடுது. மாற்றங்கள் உருவாகும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண்ணாயிட்ட உடனே ஒரு ஆணை வந்து நேசிக்கணுன்ற எண்ணங்கள் பெரும்பாலும் வராது. ஆனால் அப்படி வந்தாலும் திருநங்கைகளுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறையா திருநங்கைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த குவாகம்னு ஒரு ஊர் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. திருமணம் செய்து கொள்ள மாட்டாங்க. திருமணம் தாலி கட்டிக்குவாங்க. தாலி கட்டிட்டு அந்த கோயிலில் போய்ட்டு அவங்க வந்து அந்த தாலி வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணுவேன் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம்லாம் வந்து ஆகாது. அது உணர்ச்சிகள் இருக்கும், எல்லாருக்கும் இருக்க மாதிரி உணர்ச்சிகளும் அது அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் வந்து அதிகப்படியாக வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. இப்போ ஆண்கள்லாம் எப்படி வெளிப்படுத்தி கைப்பழக்கம் பண்ணுறாங்க, மாஸ்டர்பேஷன் பண்ணுறாங்க, செக்ஸ் பண்ணுறாங்க, அப்படிலாம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அவங்களுக்கு பெரும்பாலும் அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்தி அவங்க ஒரு பெண்ணான நிலையில் எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு அவங்க வந்துடுவாங்க.
டாக்டர், இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்போ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே ப்ராப்ளமே வராதா? ஐ மீன் அவங்களுக்கு வந்துட்டு வெர்ஜினா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதா?
அதாவது உணர்ச்சிகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா உண்டு. மனிதனாக பிறந்தால் அந்த குரோமோசோம்கள் எல்லாருக்கும் உண்டு பண்ணும். ஆனால் அந்த உணர்ச்சி மூலிமா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனப்பு, ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க, சான்ஸ் கிடையாது. ஒரு செக்ஸ் பண்ணணும், நல்லா என்ஜாய் பண்ணணுன்னும் போது அதெல்லாம் பண்ண முடியாது. ஓரல் செக்ஸ் அதிகமாக பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒருத்தர் ஆசைப்படுறாருன்றதுக்காக அவருக்கு அந்த ஓரல் செக்ஸ் மூலிமா எல்லாத்தையும் கொடுக்கலாமே தவிர பெண்கள்கிட்ட போய் இன்பமாக இருக்கிற அளவுக்குலாம் திருப்திப்படுத்த முடியாது.
சார், இப்போ வந்துட்டு 20 வயசு பையன் வந்துட்டு 30 வயசு பொண்ணை வந்துட்டு செக்ஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா? இப்போ அதனால அவங்களுக்கு என்ன சுகம் இருக்கு?
அதாவது மூத்த பெண்களுடன் தொடர்பு கொள்ளவே கூடாது. நம்ம கலாச்சாரம்னா ஆண்களுக்கு வயது அதிகமாகவும் பெண்களுக்கு வயது குறைவாக தான் நம்ம திருமணம் செய்து பார்க்குறோம். எல்லாருக்குமே உனக்குன்னா உனக்கு என்னப்பா வயசு, எனக்கு 25, உன் ஒய்ஃபுக்கு 21. அப்போ 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் டிஃப்ரெண்ட் இருந்து தான் அந்த காலத்துலேருந்தே நம்ம திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு வயசு 25, ஆனால் ஒரு 35 வயசு லேடிக்கிட்ட செக்ஸ் வச்சுக்கிறாரு. அந்த 35 வயசு லேடிக்கு வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சிகளும் உணர்வுகளும் அதிகமாக இருக்கும். இவருக்கு வந்து 25 வயசு சின்ன வயசு, உணர்ச்சிகளும் உணர்வுகளும் கம்மியாக இருக்கும். அப்போ உணர்ச்சி அதிகமாகிற பெண்ணுடன் நீ அடிக்கடி தொடர்பு கொண்டால் உன்னுடைய உணர்ச்சிகள் இன்னும் அது கம்மி, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு நீ ஃப்யூச்சரில் மறுபடியும் செக்ஸ் பண்ணவே முடியாது. இப்போ அவங்களுக்கு வந்து உங்களை கூப்பிட்றாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அடிக்கடி அவங்கள்ட்ட செக்ஸ் பண்ணுறீங்க, பரவாயில்ல பண்ணினே வரீங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உறுப்பு வந்து எழுச்சியே பெறாது, ரொம்ப சின்னதாகிடும். அதுக்கு என்ன ஒரே காரணம்னா நீங்கள் மூத்த பெண்ணுடன் தொடர்பு கொண்டு தான் காரணம். நான் எவ்வளோ அட்வைஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு கீழே இருக்கிற பெண்களை தான் நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்தணும். அது கூட மனைவி தான் சந்தோஷப்படுத்தணும். அடுத்தவங்களாம் போனீங்கன்னா உதைப்பாங்க, அப்படிலாம் போகவும் கூடாது, புரியுதுங்களா? மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கிட்ட மட்டுமே நீங்கள் நேசிக்கணும். மற்றவங்களை நேசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வியாதி தான் வரும், எய்ட்ஸ் வியாதிலாம் வரும், புரியுதா? அதால் அந்த மூத்த பெண்ணுடன் தயவுசெய்து தொடர்பு கொள்ளாதீங்க. உங்களுக்கு கீழே உள்ள வயசுங்க உங்களுக்கு செக்ஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்கள் அப்பா அம்மாகிட்ட போய் எனக்கு திருமணம் செய்து வைமான்னு சொல்லி, உனக்கு கம்மியான வயசு உள்ளவங்களை திருமணம் செஞ்சால் உன் லைஃப் நல்லாயிருக்கும். நீ இல்லை நான் ஆண்டிகிட்ட தான் போவேன் அப்படின்னா நீ வேஸ்ட் ஆகிடுவேன், நீ ஒன்றுத்துக்குமே லாகி இல்லாமல் ஆகிடுவேன். கண்டிப்பாக உன் செக்ஸ் லைஃபு நல்லா இருக்காது, ஃப்யூச்சரில் உனக்கு குழந்தையே பிறக்காது. அதால் உன்னுடைய வயசு கம்மியாகிறவங்களை நீ சந்தோஷமாக பண்ணிக்கலாம், சந்தோஷமாக திருமணம் செய்துக்கலாம், சந்தோஷமாக குழந்தை பெற்றுக்கலாம், உன் லைஃப் ஸ்டைலும் நல்லாயிருக்கும். தயவுசெய்து மூத்த பெண்ணுடன் தொடர்பு கொள்ளாதீங்க, இது தவறான செயல்.
சார், இப்போ வந்துட்டு ஆண்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி செக்ஸ் பண்ணி ஒரு குழந்தை பிறந்தக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃபை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட போறாங்க, கரெக்டுங்களா? ஆனா அவங்க ஒய்ஃப் தான் அழகா இருக்காங்களே, அதாவது கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி தேடி போறாங்க இல்லையா, அது எதனால?
அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் செய்கிற தவறு. மேடம் கேட்ட கேள்வி நல்லா அருமையான கேள்வி. மனைவி இருக்கும்போது அடுத்தவர்கிட்ட நம்ம ஏன் போகணுன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரவே கூடாது. இவங்க கேட்ட கேள்வி கிளின்னு சொன்னாங்க மனைவியை, குரங்குவான்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் அதிலே புரிஞ்சுங்க, குரங்குகிட்டலாம் தயவுசெய்து போகாதீங்க. உங்கள் மனைவியை மட்டுமே நேசிங்க, அவங்கள மட்டுமே லவ் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கிட்ட வந்து கூப்பிட்டு, இது வரைக்கும் எல்லா கணவரும் நான் சொல்கிறத நல்லா கேட்டு பாருங்கள், எங்கேயாவது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உங்கள் மனைவிகிட்ட உட்காந்து இப்போ இருக்கிற காலத்தில் நல்லா அன்பாக பேசி, நீ அழகாக இருக்கம்மா, நீ நல்லா சமைக்கிறம்மா, உன் சாப்பாடு சாப்பிட்டாதாம்மா எனக்கு தெம்பாக இருக்குது, உன் கையால் சாப்பிட்டாதாம்மா சுவையாக இருக்குன்னு எப்பயாவது நீங்கள் அன்பாக உங்கள் மனைவிட்ட வார்த்தையாக பேசியிருக்கீங்களா? ஒருத்தர் கூட பேசியிருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அது மாதிரி பேச எண்ணம் வராது. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்க அழகு கலை மாறிடுது, அவங்க உடல் வாகு மாறிடுதுன்றதுக்காக என்ன பண்ணுறீங்க, வேறு இடத்துக்கு போகிறீங்க. வேறு இடத்துக்கு போகிறவங்க வந்து உங்கள் மனைவி மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. புரியுதா? மணி மைண்டில் இருக்கலாம், இல்லை இவன் இந்த ஆள் வந்துக்கிறான், இவன்ட்ட ஏதாவது நம்ம எதிர்பார்த்து ஏதாவது வாங்கலாமா, அந்த எண்ணங்கள் தான் இருக்கும். அன்பான ஒரு பாசம் மனைவி தவிர யாரும் உங்களால் கொடுக்கவே முடியாது. தயவு செய்து அது மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தால், மனைவி கிட்ட வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு, அவங்க அழகாக இல்லை, அவங்க வஜினா வந்து லூஸ் ஆகிடுச்சு, எனக்கு அவங்க கூட இருந்தால் திருப்தி இல்லைன்ற எண்ணங்கள்லாம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை மாற்றிக்கிங்க. கண்டிப்பாக உங்கள் மனைவியை நீங்கள் எவ்வளோ அன்பாக நீங்கள் நேசிக்கிறீங்களோ உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அந்த பெண் வந்து உங்கள் கூட தான் சந்தோஷமாக இருக்காங்களா, இல்லை வேறு யார் கூடயா சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் மனைவி உங்களுடைய மனைவி, உங்களுக்கு மட்டுமே உரிமையானவங்க, அவங்களுக்கு எந்த வியாதியும் இருக்காது. ஆனால் இன்னொருத்தர் நீங்கள் போகிறீங்கன்னா அவங்க உங்களை மாதிரி இன்னும் 2-3 பேர்கிட்ட போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பால்வினை நோய் இல்லை HIV நோய் ஏதாவது நோய் இருந்து அது உங்களுக்கு வந்துச்சுன்னா அது உங்களையும் பாதிக்கும், உங்கள் மனைவியும் பாதிக்கும், உங்கள் உயிரையும் பாதிக்கும், உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறி போய் நீங்கள் பின்னால் ஃப்யூச்சரில் அடடா ஏன்டா நம்ம போய் செக்ஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அதால் தயவு செய்து மனைவி மட்டுமே நேசிங்க. முதல்ல மனைவி கூப்பிட்டு ஒரு அன்பாக 4 வார்த்தை, நல்லா இருக்கியாம்மா, சாப்பிட்டியாம்மா, உன் உடம்பு எப்படிம்மா இருக்குது அப்படின்னு 4 வார்த்தை பேசுனா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம கணவர் இவ்வளோ நம்ம மேலே பாசமாகறாருன்னு. அது மாதிரி எந்த கணவனாக செஞ்சுருக்கீங்களா? செய்யலை அப்படின்னா இன்னிலேருந்து செய்ய ஆரம்பிங்க. மனைவிக்கிட்ட ஒரு மணி நேரம் உட்காந்து 4 வார்த்தை அன்பாக பேசுங்க, பாசமாக பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க மேலே ஒரு லவ் கிடைக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அவங்கள விட்டு வேறு யார்ட்டையும் நீங்கள் செக்ஸ் பண்ண மாட்டீங்க.
ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக உங்க நேரம் ஒதுக்கி நான் கேட்ட கொஷின்ஸ்க்கு நிறைய பதில் சொல்லி ஒரு கணவன் மனைவி இருக்கிற அந்யோன்யத்தையும் நீங்க வந்துட்டு விளக்குனீங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன்.
மீனு குட்டிக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.